சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஷ்டரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் குரு பயிற்சி பலன்கள் கோடி தோஷங்களை போர்க்கக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பார்த்து வருகிறோம் இன்று ராஜ ராசியான சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் எத்தகைய பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம் சிம்ம ராசிக்கு குரு வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காருங்க பத்தில் பதவி பறிபோகம் அப்படின்லாம் பழைய நூல்கள் இருக்குது அதெல்லாம் வந்து உண்மை இல்லாத சமயம் சமாச்சாரங்கள் பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் வெளிச்சம் வந்தால் தொழில் சிறக்கும்னு அர்த்தம் இப்படி தான் நம்ம பிடிச்சிக்கிறோம் இப்போ பத்தாம் இடத்துல வர்றது இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கு தொழில் அமைப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல தொழில் அமைப்பு இருக்கும் வேலையும் பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுனால வேலை அமைப்பு நல்ல சிறப்பாக இருக்கும் பத்துங்கிறது நம்மளுடைய செயல்கள் தொழில் மட்டும் இல்லை செயல்கள் அப்போ ஆண் பண்ற யாராக இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்துல வெளிச்சம் வந்து குரு பவனுடைய வெளிச்சம் வந்திருக்கிறதுனால பத்தாம் இடம் செயல்கள்லாம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம் ஒரு வருஷ காலம் இப்போ பகவானுடைய பார்வையும் நமக்கு பழக தரும்ல ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டில் கேது எட்டுல ராகு ஆரோக்கிய குறைவும் குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் இருக்கிற அமைப்பு எல்லாருக்கும் அந்த ஜாதக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது இந்த பலன் உண்டுதான் அப்போ இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மேமாதான் ஒன்றாந்தேதி தான் அந்த குரு பயிற்சி போகுது அன்னையிலிருந்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அங்கே வந்து இந்த கேதுவுடைய இருள் நீங்குது அப்போ குடும்பஸ்தானம் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் தாராளமான பணப்பழக்கம் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாம் இடம் வருமானம் இல்லையா வருமானம் பழைய பாக்கி வசூல் பண்ணுறது இந்த மாதிரி ஊராக ரெண்டாம் இடம் சிறப்பாக நடக்கும் கல்வி ஆரம்ப கல்வி சின்ன குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறவங்கள அது ஆரம்ப கல்வி அந்த கல்வியும் நல்லபடியாக சேகக்கக்கூடிய அமைப்பு இருக்குது பழைய பாக்கி வசூல் பண்ணுறது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அந்த குருவனுடைய அற்புதமான பார்வை வழி செய்யும் அடுத்து நாலாம் இடத்தை பார்க்குதுங்க நாலாம் இடம் கல்வி சாணம் தாயார் வாகனம் தாயாருடைய உடல் நலம் சரியாகும் வாகனங்கள் பழுதாக இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு புதுசாக வாகனம் வாங்குகிறவங்களுக்கு புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு தன் சுகம் அதாவது ஆரோக்கிய குறைவாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆரோக்கிய அமைப்பு கண்டிப்பாக நடக்கும் நான்காம் இடம் நான்காம் இடம் சகலத்துக்கு நன்மையான இடம் தான் வீடு வாசல் பழைய சொத்துக்கள் நம்ம அதை திருப்புறது இது பூரா அந்த நாலாம் இடம் தான் அடுத்து ஆறாம் இடம் வேலை இல்லாதவங்களுக்கு அந்த வேலை அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும் பத்தில் இருக்காரு நான் அப்போ சொன்னோம்ல பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுதும் பார்வை இருக்கும்போது இப்போ பத்தாம் இடம் தொழில் ஆறாம் இடம் வேலை வேலை இல்லாதவர்களுக்கு இனிமேல் வேலை அமைக்கும் வேலையில் சரியில்லாமல் இருக்கிறவர்களுக்கு நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது இங்கே கணக்கு ஆறாம் இடம் முக்கியமான சமயம் வேலை அமைப்பு வேலை இருந்தால் தானே காசு போன வரக்கூடிய அமைப்பு இருக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையில் திருப்தி இல்லாதவங்களுக்கு இனிமேல் சிறப்பாக இருக்கும் பத்தாம் இடம் தொழிலும் நல்ல சிறப்பாக இருக்கும் இது குருபானுடைய பலன்களுங்க இப்போ எட்டில் ராகு இருக்கும்போது ஆரோக்கிய குறைவு தான் கண்டக சனி வேறு ராசியை சனி பார்க்குறதும் எட்டில் ராகு இருக்கிறதும் ஆண் பெண்களுக்கு வயசுக்கு தக்கன மாதிரி மன உளைச்சல் அந்த உடல் சோர்வு தன்னால் இருக்கத்தான் செய்யும் அது இப்போ பத்தாம் இடத்துல இருந்து இந்த இரண்டாம் இடத்தை பார்க்குறதும் போது ஓரளவு குடும்பத்தில் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் இருக்குன்னா இவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு வருங்கிற அர்த்தம் நாலாம் இடம் தேகஸ்தானம் இனிமேல் மே ஒன்றாம் தேதி முதல் உடல் உடல்நலம் சௌரியமாகும் கண்டிப்பாக அப்படிங்கிறது கண்டகச் சனி இப்படி இருக்கிறதுனால கால வழிபாடு பண்ணிக்கிட்டு சிவன் கோயிலில் தீபம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றிக்கிட்டே சரியாகும் ராகு தோஷம் குரு எட்டாம் இடத்துல ராகு பெரிய அளவில் கெடுதல் பண்ணாருங்க ஏன்னா குரு வந்து பத்தில் இருக்காரு தொழில் சிறக்கும்ல அப்போ எட்டாம் இடம் ஒரு அலைய வைக்கும் அவ்வளோதான் அலைச்சலுடன் கூடிய வருமானம் தானே வருமானம் வந்து அலைச்சலை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது சிம்ம ராசி குரு வந்து யோகவான் தான் யோகத்தை தரக்கூடிய தான் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கண்டிப்பாக சிவாலயங்களுக்கு வியாழக்கிழமை சென்று குரு வழிபட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் பூ கொடுத்து மஞ்சள் இனிப்புகள் படையலிட்டு பக்கத்தில் உள்ள கொடுங்க லெமன் சாதம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லாதவங்களுக்கு துணிமணி இல்லாதவங்களுக்கு மஞ்சள் நேரத்தில் மஞ்சள் சாயல் உள்ள துணிமணிகளை எடுத்து கொடுக்கலாம் நீங்களே கையில் மஞ்சள் வஸ்திரங்களை வச்சுக்கலாம் கச்சிப்பு துண்டு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம் சிறப்பாக இருக்கும் ஒரு முறை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஆனால் ஆலங்குடி குருபவானுடைய ஸ்தலம் அங்கே போய் ஒரு முறை போய் வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் அங்கே வந்து ஆலங்குடியில் உள்ள குருபவானை இதே மாதிரி நெய்விலைக்கு ஏற்றி நல்லபடியாக வழிபட்டுட்டு வந்திங்கன்னா மிக சிறப்பாக இந்த குறுப்பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அப்போ தொழில் தான் நமக்கு முக்கியங்கிற மாதிரி தொழில் இந்த வருஷம் நல்லா சிறக்க போகிறது தான் ஹைலைட்டான விஷயம் எனவே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த குறுப்பயிற்சி சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்